சிறுநீரக விஷயத்துல முறைகேடா திருட்டா அப்படின்றது நேற்று நீங்க சொன்ன பதிலுக்கு அண்ணாமலை முதல்
இல்லை, இப்போ முறைகேடாக திருட்டாங்கிறது விவாதமே இல்லைங்க. முறைகேடுங்கிறது நான் ஏற்கனவே நேற்று தெளிவாக சொன்னேன். தெரிந்து எடுத்தால் அதுக்கு பேர் முறைகேடுன்னு தான் சொல்லணும். தெரியாமல் எடுக்கிறதுக்கு பேர் தான் திருட்டு. இது தமிழ் அகராதி. சரி, அது யார் எப்படி சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எந்த அதுக்கான நடவடிக்கை எடுத்த நடவடிக்கையை பார்க்கணும். 2019 அதே நாமக்கல் மாவட்டத்தில் அதே பகுதியில் இந்த மாதிரியான நிகழ்வு நடைபெற்று அன்றைக்கி இருந்த காவல்துறையின் அதிகாரிகள் எஃப்ஐஆர் போட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு தகவல் அனுப்பி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நடவடிக்கையும் இல்லை, நடவடிக்கை எடுக்க சொன்ன அனுப்பின பேப்பரும் இல்லை. ஆனால் காவல்துறையின் அதிகாரிகள் பேப்பர் மட்டும் நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். அதே ஊரில் தான் இப்போ நடந்திருக்கு. இப்போ உடனடியாக இந்த அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த ஒரு கல்லூரி மருத்துவமனை, திருச்சியில் இருக்கிற இன்னொரு மருத்துவமனை, அந்த ஆர்கன் ஹார்வெஸ்ட் லைசன்ஸை கேன்சல் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கான உரிமத்தையும் ரத்து பண்ணியிருக்கு. இது வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் கிடச்ச விசாரணை ரிப்போர்ட்டை வச்சு இன்னும் முழுமையான ரிப்போர்ட்டுங்கிறது இன்னொரு 4-5 நாளில் வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேர் பேர்லேயும் நடவடிக்கை எடுக்கும்.